மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. இந்த பிளசண்டான ஈவினிங் டைம் வந்தாச்சு. நீங்க எதிர்பார்க்குற மாதிரியான 4 அட்டகாசமான செக்மெண்ட்ஸோட நான் இங்க வந்தாச்சு. நீங்களும் இந்த செக்மெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க ரெடியா இருக்கீங்க அப்படின்னு நம்புறேன். வாங்க ஷோக்குள்ள போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். உடலுக்கும் சரி மனசுக்கும் சரி ஆரோக்கியத்தையும் ஃப்ரெஷ்னஸையும் கொடுக்குற ஒரே விஷயம் அப்படின்னா யோகானே சொல்லலாம். அந்த யோகாவை இவங்க இந்த செக்மெண்ட்ல எவ்வளவு அழகா சொல்லித் தராங்க, அதுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குன்னு சொல்றாங்கன்னு பாருங்க.
வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து தோள்பட்டைக்காக வந்து தளர்வு பயிற்சிகள் பார்த்துட்டு இருக்கோம். பகுதி 2. வாங்க பயிற்சிக்குள்ளே போயிடலாம். பயிற்சியில் வந்து போன பகுதியில் வந்து 3 பயிற்சிகள் பார்த்தோம். இப்போ அடுத்த பயிற்சி ஒன்று பார்க்கலாம். இப்போ எப்படின்னா நம்மளை வந்து கைகள் வந்து பின்னோக்கி வந்து இப்படி கோத்துக்கணும். அதை வந்து இப்போ உங்களுக்கு தெரியறதுக்காக வந்து நான் முன்னில் அப்படி சொல்கிறேன். இந்த மாதிரி கோத்துட்டு பின்னாடி வைக்கணும். நம்ம பின்னாடி இப்படி வச்சுட்டு தோள்பட்டை நல்லா இப்படி கீழே இறக்கிட்டு முதுகு தண்டை நேராக வச்சுக்கோங்க. மார்பு பகுதி நல்லா இப்படி விரித்து தூக்கிட்டு மேல் நோக்கி வந்து இப்படி பார்க்கணும். கை நல்லா கீழே வச்சு நீங்கள் அழுத்திக்கணும். அழுத்திட்டு தோள்பட்டை கீழே இறக்கணும். இப்படி மேல் நோக்கி பார்க்கணும். அப்போ உங்களுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு தோள்பட்டையில் ஒரு ஸ்ட்ரெச் கிடைக்கும். அதுக்காக வந்து நம்ம இதை பண்ணுறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த பயிற்சியை வந்து நம்ம வந்து ஒரு 20 கவுண்ட்டுக்கு அந்த மாதிரி வச்சு ஒரு 3 தடவை வந்து நம்ம பண்ணலாம். இப்போ அடுத்த பயிற்சி வந்து நம்ம பார்க்க போகிறோம். அடுத்த பயிற்சி ஒன்றும் இல்லை, இந்த தோள்பட்டி இப்படி தூக்கி தூக்கி நம்ம இப்படி வைக்க போகிறோம். அவ்வளோதான். ஒவ்வொரு கையை வந்து பண்ண போகிறோம். இது வந்து நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் தரையில் உட்காந்துட்டு பண்ணுறதுனாலும் பண்ணலாம், இல்லை நாற்காலியில் உட்காந்துட்டோ இல்லை பெட்டில் உட்காந்துட்டோ வந்து நீங்கள் அந்த மாதிரி பண்ணலாம். எப்படின்னா கை இப்படி கீழே இப்படி தொங்க விட்டுட்டு இந்த தோள்பட்டை மட்டும் இப்படி தூக்கி அப்படியே பின்னோக்கி இப்படி வைக்கணும். இப்படி சுழற்சி பண்ணணும். மேல் நோக்கி தூக்கிட்டு பின்னாடி இப்படி வைக்கணும். அதே மாதிரி 3 4 5 6. இப்போ நம்ம என்ன பண்ணணும், பின்ல இருந்து அப்படியே வந்து முன்னோக்கி இப்படி வரணும். பின்ல இருந்து இப்படி வரணும். 1 2 3 4 5 6. தளர்த்திக்கலாம். இப்போ அதே மாதிரி நம்ம வந்து இடது கையில் பண்ண போகிறோம். கை கால் நல்லா நீங்கள் தொங்க விட்டுட்டு பண்ணுங்க. நாற்காலியில் உட்காந்து பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே ஈஸியாகவே இருக்கும். இல்லை அந்த மாதிரி எனக்கு உட்காந்து பண்ணும்போது முடியல அப்படிங்கிற மாதிரினா நீங்கள் படுத்துட்டுமே வந்து இது தாராளமாக செய்யலாம். ஆனால் படுத்துட்டு பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அதே மாதிரி 1 2 3 4 5 6. இப்போ அதே மாதிரி பின்னோக்கிலேருந்து முன்னோக்கி வந்து வரப்போகிறோம். 6 5 4 3 2 1. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ ஒவ்வொரு தோள்பட்டையாக பண்ணோம். இப்போ ரெண்டுமே சேர்த்து வந்து பண்ண போகிறோம். அப்படியே பின்னோக்கி 1 2 3 4 5 6. அப்படியே பின்லேருந்து 6 5 4 3 2 1. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது செய்யும் போது நம்மளோட முதுகு தண்டு நேராக இருக்கணும். அப்போ தான் வந்து நீங்கள் தோள்பட்டை பண்ணுறதுக்கு வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வந்து நம்மளோட அந்த தசைகள் எல்லாம் வந்து நரம்புகள் எல்லாமே வந்து நல்லா தளர்வு அடைஞ்சிரும். அந்த இப்போ ஏதாவது நம்ம படுக்கிற பொசிஷனுமே வந்து நம்ம தப்பாக இருக்கும். ஒரு சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா தலகாணி வந்து நல்லா ஹைட்டாக வந்து வச்சுக்கணும்னு சொல்லிட்டு தலகாணி ஒரு 2-3 தலகாணி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி ஆனால் வைக்கக்கூடாது. ஆனால் வந்து ரொம்ப மெலிசாவும் வைக்கக்கூடாது. நமக்கு ஏற்ற மாதிரி கழுத்துக்கு ஏற்ற மாதிரி எப்படி வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி தலகாணியை வந்து நம்ம ஒன்று வச்சுக்கணும். இலவம் பஞ்சில் வச்சா வந்து ரொம்ப நல்லது. ரொம்ப சில பேர் வந்து ரொம்ப ஹார்டான ஒரு தலகாணி இருக்கும், அதை வந்து எடுத்து வைப்பாங்க. அந்த மாதிரிலாம் வச்சு நம்ம கழுத்துக்கு வந்து ரொம்ப பாதிக்கும். ஏன் நம்ம கழுத்துக்கு சொல்கிறோம்னா கழுத்தில் பாதிப்பு வந்தால் தான் நம்மளுக்கு அப்படியே வந்து நம்மளோட தோள்பட்டைக்கு வந்து வந்துடும். அதனால நம்ம படுக்கிற பொசிஷனும் சரி, இந்த தலகாணி வைக்கிறதும் சரி, நம்ம கரெக்டாக வந்து வச்சுட்டாலே நல்லாயிருக்கும். இப்போ அடுத்த பயிற்சி வந்து பார்க்கலாம். அடுத்த பயிற்சி பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, சிம்பிள் தான். நம்மளோட கழுத்தை வந்து நம்ம சுழற்சி பண்ண போகிறோம், அவ்வளோதான். ஒன்றும் இல்லை, தலை இப்படி கீழே குனிஞ்சிக்கோங்க, முதுகு தண்டை நேராக வச்சுக்கோங்க. பொறுமையாக வந்து இடதுலேருந்து அப்படியே பின்னோக்கி போயிட்டு வலது பக்கம் அப்படியே திரும்பிட்டு அப்படியே வரப்போகிறோம். இது வந்து கண்ணை மூடிட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா வந்து ரொம்ப நல்லா இருக்கும். சில பேருக்கு வந்து கழுத்து வந்து இப்படி இந்த மாதிரி சுழற்சி செய்யும் போதே வந்து சில பேருக்கு வந்து தலை வலிக்கிற மாதிரி இருக்கும். அதனால கண்ணை மூடிட்டு பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆனால் இது பண்ணும் போது பொறுமையாக பண்ணணும். சில பேர் வந்து கடகடன்னு வந்து ரொம்ப வேகமாக வந்து பண்ணுவாங்க. அந்த மாதிரி வந்து பண்ணக்கூடாது. இப்போது இன்னொரு முறையை செஞ்சலாம். அப்படியே பொறுமையாக ஒவ்வொரு இடத்துல அப்படியே அந்த இடது அப்படியே வந்து பின்னோக்கி போயிட்டு வலது பக்கமாக வந்து கீழே வரும். இன்னொரு முறை. இப்போ அப்படியே வந்து நம்ம வலது பக்கத்துலேருந்து இடது பக்கத்துக்கு வந்து போகிறோம். வலது போயிட்டு அப்படியே பின்னோக்கி போயிட்டு இடது பக்கம் வந்து கீழே வரணும். இது பண்ணும் போது தோள்பட்டை வந்து தூக்கக்கூடாது, அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கோங்க.
இன்னும் ஒரு முறை தளர்த்திக்கலாம். பொறுமையாக வந்து கண்ணை தொடக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அதே மாதிரி சில பேர் வந்து இங்கே ஒரு மாதிரி ஸ்டிஃபாக இருக்குது அப்படின்னு நட்டு உடைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வந்து இப்படி இப்படிலாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வந்து பண்ணக்கூடாது. நட்டு உடையுது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அது ஆனால் பண்ணால் வந்து ரிலீஃபாக இருக்கும். பட் ஆனால் வந்து நீங்கள் பொறுமையாக இந்த மாதிரி வந்து கழுத்தை வந்து சுழற்சி பண்ணாலே அது வந்து அது சரியாயிடும். இந்த மாதிரி ஒரு 3 தடவையோ இல்லை 2 தடவையோ செஞ்சாலே சரியாயிடும். அந்த மாதிரி வந்து வேகமாக வந்து பண்ணக்கூடாது. இல்லைன்னா வேறு எலும்புலையோ இல்லை தசைகளோ வந்து அப்படி பிடிக்கிற மாதிரி ஆயிடும். ஸோ இந்த பயிற்சிக்கெல்லாம் முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். உலகத்துல எவ்வளோ லாங்குவேஜஸ் இருந்தாலுமே இங்கிலீஷ் அப்படிங்கிற ஒரு லாங்குவேஜ் வந்து ரொம்பவே தனித்துவமானதுங்க. அந்த லாங்குவேஜை எப்படியாவது கத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் எல்லாருக்குள்ளேயுமே இருக்கும். அந்த லாங்குவேஜை எந்த அளவுக்கு ஈஸியா இந்த செக்மெண்ட்ல இவங்க சொல்லித் தராங்க அப்படிங்கறத பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்ன பார்க்க போறோம் அண்ட் எதை பத்தி பார்க்க போறோம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? ஸோ அதுக்கு முன்னாடி ரீகால் பண்ணிடலாம். ஸோ ரீகால், நினைவூட்டலுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இதுக்காக இப்போ நம்ம ப்ரெசென்ட்டா பார்க்க போற சென்டென்சஸ் என்னவோ, டென்சஸ் என்னவோ, அது நமக்கு கிக் ஸ்டார்ட் பண்ண மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ நம்ம எதை பத்தி பார்த்துட்டு இருக்கோம்? டென்சஸ், காலங்கள் இல்லையா? ஸோ அந்த காலங்கள்லையுமே நமக்கு 12 கேட்டகரிஸ் இருக்கு. ஒவ்வொரு காலங்களும் ஒவ்வொரு அர்த்தங்களையும் நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். எந்த இடத்துல எப்படி பேசலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நமக்கு தெரியப்படுத்தும் இல்லையா? ஸோ அதுதான் ரொம்ப முக்கியமான ஒண்ணு. ஸோ அப்போ அந்த டென்சஸ் அப்படின்னு வரும்போது இதர சிம்பிள் ப்ரெசென்ட்டா, சிம்பிள் பாஸ்டா, இல்லை சிம்பிள் ஃபியூச்சரா, அப்படி ஒவ்வொன்றுத்தையும் என்ன பண்ணிட்டே இருக்கும், எக்ஸ்பிளனேஷன்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ அது நமக்கு டென்சஸ் கேட்டகரியில வர்றது. ஸோ நமக்கு என்ன, நம்ம எக்ஸ்க்ளூசிவா இந்த கேட்டகரியில எதை பார்க்குறோம்னா ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ் அப்படிங்கிறதா. அதாவது ஃபியூச்சர்ல வரக்கூடிய விஷயங்கள், இவங்க இதை பண்ணியிருப்பாங்க, இதை செய்திருப்பார்கள் அப்படிங்கிற இடத்துக்கு நமக்கு தேவை இருக்கு இல்லையா? ஸோ இப்படி பண்ணியிருக்கலாம், செய்திருக்கலாம், பேசியிருக்கலாம்னு சொல்றது தான் நம்ம ஃபியூச்சர் பர்ஃபெக்ட். அதுலயுமே நம்ம எக்ஸ்க்ளூசிவா பாசிட்டிவ் சென்டென்சஸை பத்தி எழுதிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? சரி, நான் பாசிட்டிவ் நீங்க எழுத எழுத ப்ராக்டிஸ் பண்ண பண்ண ஆப்வியஸா உங்களுக்கு என்ன ப்ராக்டிஸ் ஆயிடும், நெகட்டிவும் ப்ராக்டிஸ் ஆயிடும். ஸோ அதுல ஒரு சின்ன ஒரு இன்ட் அப்படி, அதாவது நாட் அப்படிங்கிறத மட்டும் தான் நம்ம அப்ளை பண்ண போறோம் இல்லையா? Okay fine. இப்போ நீங்க என்ன சென்டென்ஸா இருந்தாலும் யாரு ரொம்ப முக்கியமான ரோல் பிளே பண்றாங்க, ஆக்ஷன், செயல் இல்லையா? செயல் வந்து நமக்கு என்ன செயல் வேணும், அந்த செயலுமே V1லயா V2லயா, அதாவது ப்ரெசென்ட்லயா பாஸ்ட்லயா இல்ல பாஸ்ட் பார்ட்டிசிபிளா அப்படிங்கிறத சொல்லணும். அண்ட் அந்த செயல் யாரை குறிக்கணும், அப்போ ஒரு சப்ஜெக்ட் தேவை. அப்போ subject is ready, rule is ready and verb ஃபார்மும் ரெடி, இவங்க எல்லாரும் ரெடி. அப்போ நீங்க என்ன பண்ணலாம், சென்டென்ஸ் அமைக்கலாம். இல்லை எனக்கு சென்டென்ஸை முழுமையடைறதுக்காக நான் ஒரு பெர்ஃபார்மன்ஸையும் ஆட் பண்றேன்னா you can add அப்படிங்கிறது ஒரு கம்ப்ளீட் சென்டென்ஸ் இல்லையா? ஸோ அதன் அடிப்படையில் இன்னைக்கான சென்டென்ஸ் என்ன, இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம் வாங்க. ஸோ பார்த்துட்டு இருக்கிறது ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ்.
ஸோ இதில் வந்து பாசிட்டிவ் சென்டென்சஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ பாசிட்டிவ் அப்படிங்கிறத ரொம்ப எக்ஸ்க்ளூசிவாக பார்க்குறோம் இல்லையா? ஸோ அப்படி சென்டென்ஸ் ரூல் பார்க்கறதுக்கு முன்னாடி வேர்ப் ஃபார்ம் பார்த்துருவோம். V1, V2, V3. ரொம்ப நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு வார்த்தை என்னது அப்படின்னா ஸ்டடி இல்லையா? ஸோ எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் இல்லையா? ஸோ V1 அப்படிங்கிறது வந்து ப்ரெசன்ட், V2ங்கிறது வந்து பாஸ்ட், அண்ட் V3ங்கிறது வந்து which is indicate past participle. அப்போ ஸ்டடி அப்படிங்கிறது என்ன குறிக்கும் அப்படின்னா படிப்பு. ஸோ படிப்பு அப்படிங்கிறது வந்து ஸ்டடி அப்படிங்கிறது குறிக்கும். அப்போ நம்ம இது வந்து V2 and V3ல எப்படி எழுதலாம்னா ஸ்டடீடு. ஸோ இன்ஸ்டெட் ஆஃப் ஒய்க்கு பதிலாக IED add பண்ணுவோம், ஸ்டடீடுன்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ இதுக்கு என்ன சொல்லுவோம் அப்படின்னா V2ல வரும்போது படித்தார். இது வந்து எங்க சொல்லுவோம்னா V2ல சொல்லுவோம். இதுவே இதே ஸ்டடீடை வந்து V3ல எப்படி சொல்லுவோம்னா ஸோ படித்திருப்பார் அப்படின்னு நம்ம என்ன சொல்லுவோம், V3ல சொல்லுவோம். ஸோ அப்போ ஃபியூச்சர்ல சொல்றோம், அதாவது பாஸ்ட் பார்ட்டிசிபிள். படிப்பு, படித்தார், படித்திருப்பார். ஸோ அப்போ என்ன பண்றோம், V1, V2, V3 அப்படிங்கிற ஒரு கேட்டகரைஸை நம்ம பண்ணியாச்சு. ஸோ V1. So அப்போ நமக்கு வேர்ப் ஃபார்ம் ரெடி ஆயிடுச்சு இல்லையா? இப்போ நம்ம என்ன பண்ண போறோம், இந்த வேர்ப் ஃபார்மை சப்ஜெக்டோட ரிலேட் பண்ண போறோம். அப்போ நம்ம கிட்ட என்னெல்லாம் சப்ஜெக்ட்ஸ் இருக்கு? So I, we, you, he, she, it, they. So இவங்கெல்லாம் நம்ம கிட்ட என்ன இருக்காங்க, சப்ஜெக்ட் அப்படிங்கிற ஒரு ரோல்ல இருக்காங்க. அப்போ subject is ready, verb form is ready. அதுக்கு அடுத்தது ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸோடைய ரூல். ஸோ ரூல்னு எடுக்கும் போது என்ன பண்றாங்க அப்படின்னா நமக்கு இந்த பர்ஃபெக்ட் டென்ஸோடைய ரூல் வந்து will have இல்லையா, will have. So இது கூட நம்ம என்ன பண்றோம், V3 அப்படிங்கிறத நம்ம ஆட் பண்றோம். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன டென்ஸ், நீங்க என்ன டென்ஸ் யூஸ் பண்றீங்களோ அந்த டென்ஸுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வேர்ப் ஃபார்ம் ஆட் பண்ணோம்னு. ஸோ நம்ம ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸுங்கிறதுனால V3 and past participle நம்ம யூஸ் பண்றோம். ஸோ அப்போ நம்ம ரூல் ரெடி ஆயிடுச்சு இல்லையா? இப்போ சென்டென்ஸ் எழுதலாம். ஸோ சப்ஜெக்ட், ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் வந்து எழுதிக்கலாம். அப்போ they will have, so they will have studied, V3 வந்து ஸ்டடிடு இல்லையா? So as per the rule நம்ம என்ன பண்ணிட்டோம், சென்டென்ஸ் எழுதியாச்சு. They will have studied, ஒரு ஆக்ஷன், அந்த ஆக்ஷனை குறிக்கக்கூடிய சப்ஜெக்ட் சொல்லியாச்சு. சரி, they will have ஸ்டடிட்னா அவர்கள் படித்திருப்பார்கள் அப்படிங்கறது சொல்லியாச்சு. என்ன பண்ணியிருப்பாங்க அப்படிங்கறத நீங்க இங்க ஃபில் பண்ண நினைக்கிறீங்கன்னா நீங்க பண்ணலாம். இப்போ they will have studied a lot அப்படின்னு கொடுக்குறேன். நீங்க they will have studied a book, they will have studied a poem அந்த மாதிரி நீங்க சொல்லிக்கலாம். ஸோ அப்போ they will have studied a lot அப்படிங்க, லாட்னாவே என்ன நிறைய இல்லையா? ஸோ அப்போ இது எப்படி எழுதலாம் அப்படின்னா தேங்கிறது எப்பவுமே which is indicate அவர்கள் இல்லையா? A lot அப்படிங்கிறதா செகண்ட் ஸ்டேட்ல வரும் இல்லையா? ஸோ அவர்கள் நிறைய. ஸோ அப்புறம் will have studied, அவர்கள் நிறைய படித்திருப்பார்கள். ஸோ அப்போ அவங்க என்ன படிக்காங்க? அவர்கள் நிறைய படித்திருப்பார்கள். இங்க நம்ம படித்திருப்பார்னு கொடுத்துருக்கோம். ஏன்னா இங்க நம்ம வந்து he or she R தேங்கிறது தெரியாது. இதர் ஒருத்தர் சொல்றாங்களா, இல்ல ரெண்டு பேரா, இல்ல ரெண்டு பேருக்கு மேற்பட்டவர்களான்னு நமக்கு தெரியாது. ஸோ அதனால ஜென்ரலா வந்து நம்ம என்ன பண்ணோம், படித்திருப்பார்னு சொல்லிட்டோம். இந்த இடத்துல அவர்கள் அப்படின்னு நமக்கு குறிச்சிருக்கிறதால இங்க நம்ம படித்திருப்பார்கள் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். அப்ப they will have studied a lot அப்படிங்கும் போது அவர்கள் நிறைய படித்திருப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம். இதே இடத்துல வந்து நீங்க வேற ஏதாவது நீங்க சொல்றீங்க, ஒரு ரிடில் சொல்றீங்க அப்படின்னா கூட இங்க அவங்க சொல்லலாம், அவர்கள் புதிர்களை படித்திருப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம். நீங்க என்ன இங்க ஃபில் பண்றீங்களோ அதுக்கான வேர்ட் வந்து உங்களுக்கு சென்டென்ஸ் அதுக்கு ஏத்த மாதிரி உங்களுக்கு மாறிட்டு வரும். அப்ப இந்த ஸ்டடி ஸ்டடிடுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா, ஸ்டடி அப்படிங்கிறது ஜென்ரலா நீங்க ப்ரெசென்ட்ல பேசும்போது தான் சொல்லுவாங்க. ஒருத்தர் நல்லா படி அப்படிங்கும் போது ஸ்டடி வெல் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லாட்டா வந்து ஸ்டடி ஹார்ட் அப்படின்னுவாங்க. ஸோ அந்த மாதிரி ப்ரெசென்ட்ல பேசும்போது டைரக்டா ஸ்டடின்னு சொல்லிடலாம். அதே பாஸ்ட் அண்ட் ஃபியூச்சர்ல பேசும்போது பாஸ்ட்ன்னும் போது he studied அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். ஆனா ஃபியூச்சர் வரும்போது தான் நீங்க வந்து ரூல்க்கு ஏற்ற மாதிரி நீங்க அந்த ஸ்டடிடுங்கிற வேர்டை யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இன்னைக்கான ஒர்க் ஃபார்ம் வச்சுட்டு ஒரு 5 to 10 sentences make பண்ணுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த ஒர்க் ஃபார்மோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. ஒவ்வொரு நாளும் நம்மளோட இந்த செக்மெண்ட்ல புதுசு புதுசா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுட்டு வரோம். இன்னைக்கு இந்த செக்மெண்ட்ல என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். நம்ம யூஸ் பண்ற சேஃப்டி பின் இருக்கு இல்லையா, இதுக்கு ஊசின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா பின் ஊசின்னு சொல்லுவாங்க, பின்னுன்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கு. ஆனா 1849ல வால்டர் ஹண்ட் அப்படின்ற ஒருத்தர் தான் இந்த சேஃப்டி பின்னை கண்டுபிடிச்சாரு. ஆனா அப்பா அவருக்கு வறுமை இருந்துச்சு, அதனால வேற வழி இல்லாம இந்த பேட்டன் ரைட்ஸை கிட்டத்தட்ட 33,000 ரூபாய்க்கு வித்தாங்க. ஆனா இதை வச்சு எத்தனை பேர் லட்சக்கணக்கில் சம்பாதிச்சாங்கன்றது நமக்கு தெரியும். வேர்ல்டு வைடா இது சின்ன பின்னு தானே அப்படின்னு யோசிக்கிறோம். ஆனா அந்த ஒவ்வொரு பின்னை ஒரு ரூபான்னு போட்டாலுமே இந்நேரம் கோடிக்கணக்கில் சம்பாதிச்சவங்கலாம் உண்டு. ஆனா அப்பயுமே அந்த வால்டர் ஹண்ட் கடைசி காலத்துல சுத்தமா காசு இல்லாம தான் இறந்து போறான்னு சொல்றாங்க. அப்படி கண்டுபிடிச்சதுமே அவருக்கு பெரிய அளவுல யூஸ் ஆகல. நார்வேல இருக்கிற ஒரு இடத்துல அங்க மனுஷங்க இறந்தாலே குற்றம்பா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா இறக்குற ஸ்டேஜ்ல அங்க யாரையுமே வச்சுக்க மாட்டாங்களாம். காரணம் என்னன்னா அங்க மைனஸுக்கும் மைனஸ் டிகிரியில டெம்பரேச்சர் இருக்கிறதுனால ரொம்ப கோல்டா இருக்கும். அங்க எங்கேயுமே இறந்ததுக்கு அப்புறமா அவங்களுடைய பாடியை புதைக்கிறதுக்கு இடமே இருக்காது. அதனால அப்படியே இருந்தாலும் அங்க பாடி டீகாம்போஸே ஆகாதனால அங்கிருந்து பாக்டீரியா வைரஸ் எல்லாமே மற்ற எல்லாருக்கும் ஸ்ப்ரெட் ஆகி அவங்களுக்கு இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. அப்படின்றதுனாலயே உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்க, உடனே அங்கிருந்து வேற இடத்துக்கு கொண்டுட்டு போயிடுவாங்களாம். இந்த மாதிரி அவங்க தொடர்ச்சியா பல வருஷங்களா பண்ணிட்டே இருக்காங்க, இன்னும் அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நீங்க நல்லா வேகமா போய்கிட்டு இருக்கும்போது ஆப்போசிட்ல எதுவுமே இண்டிகேட்டர்லாம் போடாம சடனா ஒருத்தங்க திரும்பிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? உடனே உங்க வாயிலிருந்து என்ன வரும்? பேட் வேர்ட்ஸ் தான் வரும். ஆனா அமெரிக்கால இருக்கிற ராக்வெல்ன்ற இடத்துல இதே மாதிரி பேட் வேர்ட்ஸ் பேசினாங்கன்னா அவங்களுக்கு 8,000 ரூபாய் ஸ்ட்ரிக்ட் ஃபைனா போடுறாங்க.
அங்கே இருக்கிற எல்லாருமே இதை ஃபாலோ பண்ணுறதுனால யாரும் பெருசாக பண்ணுறதில்ல. எவ்வளோ டென்ஷனாக போனாலும் ரொம்ப காமாக எங்கே வந்து இடிச்சிங்க அப்படின்னு டீசெண்டாக கேட்டு போயிடுவாங்க. ஏன்னா அங்கே கார் எல்லாமே ஃபுல் இன்சூர்டாக இருக்கும். இருந்தாலும் டெம்பர் தாங்க முடியாமல் யாராவது பரவாயில்லப்பா நான் ஃபைனே கட்டினாலும் பரவாயில்லன்னு பேசினாங்க வச்சுக்கோங்க, அது அவங்க பாடு. ஆனால் புதுசாக போகிறவங்களாம் இருக்காங்க தெரியுமா, அவங்க தான் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள்லாம் மாட்டிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்துக்கோங்க வெளியே எல்லாரும் எப்படி இருக்காங்கன்னு. நம்ம எல்லாருமே இந்த கலர் சைக்காலஜி அப்படின்னு ஒரு விஷயம் படிச்சிருப்போம். எது எதுக்கு எந்தெந்த கலர் போடணும் அப்படின்னு. இப்போ உதாரணத்துக்கு நல்ல காரியம் நடந்துச்சுன்னா நம்ம யாருமே பிளாக் போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே ஏதாவது ஒரு துயரமான சம்பவம் நடந்துச்சு அப்படின்னா எல்லாருமே ஒயிட் போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் பிளாக்கும் போடுவாங்கன்னு வச்சுக்கோங்க. இது இல்லாமல் ஒவ்வொரு இடத்துக்கு போகிறதுக்கு ஒவ்வொரு கலர் சைக்காலஜி இருக்குது. ஏன் நம்மளாம் படையப்பா படம் பார்த்து இந்த காளை மாட்டுக்கெல்லாம் சிவப்பு கண்டா பயம் அப்படின்னா நம்பிட்டு இருந்தோம். ஆனால் உண்மையில அது கிடையாது. அதே மாதிரி நீங்கள் இன்டர்வியூக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ ஆரஞ்சு கலரை அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. என்னப்பா இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. இதே மாதிரி இப்படிலாம் சொல்றாங்களேன்னு சொல்லிட்டு இன்டர்வியூக்கு யாரெல்லாம் ஆரஞ்சு கலர் போட்டு போயிருக்காங்களோ அவங்க எல்லாரும் அவாய்ட் ஆயிருக்காங்க. ரொம்ப ரேர் கேஸ்ல மட்டும்தான் ஓகேன்னு சொல்லி வேலைக்கு எடுத்திருக்காங்களாம். இதனால ஆரஞ்சு கலர் இன்டர்வியூக்கு கண்டிப்பா அவாய்ட் பண்ணிட்டு போகணும்னு சொல்றாங்க. அது ஏன்னு எனக்கும் புரியல. நீங்க லாங் டிரைவ் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, தூக்கம் வந்துச்சுன்னா உடனே காரை ஓரம் கட்டி கார்லயே தூங்கிடுவீங்க, ஏசி போடுவீங்க, இல்லை திறந்து விட்டு தூங்குவீங்க, அது உங்க இஷ்டம். ஆனா ஆஸ்திரேலியா தான் இந்த விஷயத்தை நீங்க பண்ணவே முடியாது. அங்க காருக்குள்ள நீங்க தூங்குனீங்கன்னா அது சட்டப்படி குற்றம்னு சொல்றாங்க. ஆஸ்திரேலியாலேயே இதை பண்றாங்க அப்படின்ற மாதிரி நானும் யோசிச்சேன். அங்க கேங்குரூஸ்லாம் அதிகமாக சுத்துது இல்லையா, இந்த கங்காருலாம் பாக்ஸிங் பண்ண நம்ம கேள்விப்பட்டிருப்போம்ல, அந்த மாதிரி படுத்துட்டு இருக்கவங்க வாயிலே குத்திச்சுன்னா என்ன பண்றது அப்படின்றனால இந்த சட்டம் கொண்டு வந்தாங்களான்னு தெரியல. ஆனா அங்க தூங்குறது சட்டப்படி குற்றம். பொதுவாக ஏதாவது ஒரு விஷயம் யார்ட்டையாவது சொன்னா அவங்க உடனே மறந்துடுவாங்க. இப்படி மறக்கவே கூடாது அவங்க அப்படின்னா நிறைய சொல்லுவாங்கப்பா, வல்லாரக்கீரை சாப்பிடுங்க, வெண்டைக்காவை சாப்பிடுங்க, அப்பதான் மறக்காது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனா அதுக்கு சிம்பிளா ஒரு விஷயம் பண்ணலாம். நீங்க எது சொல்ற மாதிரி இருந்தாலும் இல்லை எந்த ரகசியம் சொல்ற மாதிரி இருந்தாலும் யார்கிட்ட சொல்றீங்க அவங்களுடைய ரைட் காதுல சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. இது எதுக்கு ரைட் காது அப்படின்னு நீங்க சொல்றது புரியுது. ஏன்னா ரைட் காதுல நம்ம சொல்ற விஷயம் தான் நம்மளுடைய லாங்குவேஜ் ப்ராசஸ் ஆகிற இடம், அதாவது பிரெயினுக்கு டைரக்டா போய் அந்த இடத்துல ஸ்டோர் பண்ணி வச்சுக்குமா. அதனால நீங்க ஏதாவது ஒரு ரகசியம் சொன்னீங்கன்னா உடனே ரைட் சைடில் போய் சொல்லுங்கன்னு தான் சொல்லுவாங்க. அது இல்லாம நந்தி காதுல நீங்க சொல்லணும் அப்படின்னா கூட ரைட் காதுல சொல்ல சொல்லுவாங்க. இப்போ புரியுதா உங்களுக்கு எங்க சிங்க் ஆகுதுன்னு? இன்னைக்கு நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. இந்த டைட்டிலே தெரிஞ்சிருக்கும், ஒவ்வொரு நாளும் அன்னைக்கு நாளோட ஸ்பெஷாலிட்டி என்ன, என்னென்ன விசேஷம் அதுல இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நாளோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் டிசம்பர் 12ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. டிசம்பர் 12 அப்படின்னு சொன்னாவே 12/12/2024 அப்படின்னாவே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய பிறந்த தினங்க. ஆசியாவிலேயே ஜாக்கிஸ்தானுக்கு அடுத்தபடியாக அதிகம் சம்பளம் வாங்கக்கூடிய நடிகர் அப்படின்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான். இவருடைய ஆரம்ப காலகட்டம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய 9 வயதிலேயே தன்னுடைய தாயை இழந்து விடுகிறார். அதன் பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய நடவடிக்கைகள் எல்லாம் வந்து ஒரு மாற்றம் வருதுங்க. அதை அவர் அண்ணன் வந்து ரொம்ப கண்டிக்கிறாரு. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ராமகிருஷ்ணா பள்ளியில, மிஷன் பள்ளியில வந்து அவரை சேர்க்கிறாங்க. அங்கே வந்து அந்த யோகா பயிற்சி மற்றும் சிறந்த வழிபாட்டு முறைகள் இதெல்லாம் வச்சு என்ன பண்றாரு அப்படின்னா தன்னுடைய அந்த ரவுடித்தனத்தையும் அடாவடித்தனத்தையும் வந்து அவர் மாற்றிக்கொள்கிறாருங்க. அதன் பிறகு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நடிகராக ஆகணும் அப்படிங்கிற ஒரு கனவோடு அவர் வந்து இருந்துகிட்டு இருக்காரு. அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூர் காவல்துறையில வந்து கர்நாடகாவில் இது வந்து பார்த்தீங்கன்னா ஹெட் கான்ஸ்டபிளாக இருந்தாருங்க. தன்னுடைய பையனும் அது மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு அதிகாரியாக வரணும் அப்படின்னு அவங்க அப்பா ஆசைப்பட்டார். ஆனால் தான் ஒரு திரைப்படத்துறையில சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு நடிகராக வரணும் அப்படிங்கிற அந்த ஆசையோடவே அவர் இருந்தார். அதற்காகவே அவர் வந்து சென்னை வராரு. ஆனால் பல வாய்ப்புகள் தேடும் போதும் அவருக்கு வாய்ப்புகள் கிடைக்கல. மீண்டும் கர்நாடகாவுக்கே அவர் திரும்பி போயிடுறாரு. அங்கே உறவினர்களுடைய ரெக்கமெண்டேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அவருக்கு ஒரு கண்டக்டர் வேலை வந்து போக்குவரத்து துறையில் அவருக்கு கிடைக்குதுங்க. இருந்தாலும் அவருடைய ஆசை நிறைவேறலை. நாம் எப்படியாவது ஒரு மிகச்சிறந்த நடிகர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதன் முயற்சியாக அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா இங்கே சென்னை வந்து தமிழ்நாடு திரைப்பட கல்லூரியில் அவர் சேர்ந்து பயிற்சி பெறாருங்க. எம்ஜிஆர், சிவாஜி படங்கள் மட்டுமல்ல, உலகின் தலை சிறந்த நடிகர்களுடைய படங்களை எல்லாம் பார்த்து அந்த நடிப்பு பயிற்சி எல்லாமே வந்து அவர் கற்றுக்கிறாருங்க. அந்த திரைப்பட கல்லூரிக்கு வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு, ஒரு விருது விழா ஃபங்க்ஷனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாலச்சந்தர் அவர்கள் வந்து வராருங்க. அப்போ அதை கேள்விப்பட்ட உடனே எப்படியாவது நாம் அவர்கிட்ட அறிமுகப்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லி ரஜினிகாந்த் அவர்கள் முயற்சி பண்ணி அவர்கிட்ட அறிமுகப்படுத்திக்கிறாரு. அவருடைய நடிப்பு திறமையெல்லாம் அறிந்த பாலச்சந்தர் அவர்கள் வந்து அவருக்கு வாய்ப்பு தராருங்க. அதுதான் அவருடைய முதல் படமான அபூர்வ ராகங்கள் படங்க. அப்ப பாலச்சந்தர் அவர்கள் சொன்ன அந்த வசனம் என்ன அப்படின்னா அவர்கிட்ட, அதாவது கமலஹாசன் அவர்கள் அதில் இருப்பார், அந்த படத்துல இருப்பார். அந்த கேட்டை திறந்துட்டு உள்ள வரும்போது நான் தான் பைரவியினுடைய புருஷன் அப்படிங்கிற சொல்ற அந்த முதல் வசனம்தான் சிவாஜிராவ் அவர்களை ரஜினிகாந்தா வந்து உயர்த்தியதுங்க. இவருடைய அந்த பாலச்சந்தர் அவர்கள் வந்து சொல்றாரு, நீ ஒழுங்கா தமிழ் கத்துக்கிட்ட அப்படின்னாவே நான் கண்டிப்பா உன்னை நான் எங்கேயோ கொண்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாருங்க. அதன் பிறகு வந்து பல படங்கள்ல வந்து இவர் வந்து வில்லனாகவே வந்துகிட்டு இருந்தாருங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா 3 முடிச்சு அவர்கள் இந்த படங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வில்லனாவே நடிச்சிட்டு வந்துட்டு இருந்தாருங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிவகுமார் அவர்கள் ஹீரோவாக இருப்பார், ரஜினிகாந்த் அவர்கள் வந்து வில்லனாக இருப்பாருங்க. அப்படி கவிக்குயிலுங்கிற படமும் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக வந்ததுங்க. புவனா ஒரு கேள்விக்குறி படத்துக்கு பிறகுதான் சிவகுமார் அவர்கள் வில்லனாகவும் ரஜினிகாந்த் அவர்கள் ஹீரோவாகவும் வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து அவருக்கு உருவானதுங்க. தொடர்ச்சியாக அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1977ஆம் ஆண்டு காலகட்டங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக 15 படங்கள் வந்து அவர் நடித்தார். 1978ஆம் ஆண்டு காலகட்டங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 20 படங்கள் நடித்தாருங்க. இப்படி தொடர்ச்சியாக நடிச்சிட்டு இருக்கனாலேயே மன உளைச்சலுக்கு ஆளாகி வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்படக்கூடிய சூழல் ஏற்பட்டது. அது அவருடைய இருண்ட காலமாக இருந்தது. அதன் பிறகு 1979ஆம் ஆண்டு அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா ரீஎன்ட்ரி கொடுத்து நினைத்தாலே இனிக்கும் படத்தில் ரீஎன்ட்ரி கொடுத்து மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக அந்த படம் வந்து வருதுங்க. அதன் பிறகு 1981, 82லாம் பார்த்தீங்கன்னா 81ல் தில்லுமுள்ளு வந்து மிகப்பெரிய வெற்றி படமாக வந்தது. 82ல் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஆக்ஷன் RM வீரப்பனுடைய தயாரிப்பில் வந்து மூன்று முகம் படம் வந்து ஒரு வெற்றி படமாக வந்து அவருக்கு அமைஞ்சதுங்க. இதே மாதிரி அவர் தொடர்ச்சியாக வந்து இரட்டை வேடங்கள்லையும் நடித்தார், ட்ரிபிள் ஆக்ஷன் படங்களையும் வந்து கலக்கிட்டு இருந்தாருங்க. இப்படி வந்துட்டு இருக்கும்போது தான் அவருடைய கேரியரில் 1992ஆம் ஆண்டு மன்னன் படம் வந்து சிவாஜி ப்ரொடக்ஷன் தயாரிப்பில் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சது. அதன் பிறகு சூப்பர் ஸ்டாரின், அதாவது அகில உலக சூப்பர் ஸ்டாராக அவர் மாறக்கூடிய ஒரு படம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அது சுரேஷ் கிருஷ்ணா இயக்கத்தில் உருவான அண்ணாமலை பாட்ஷா படங்கள் தாங்க. 1995ஆம் ஆண்டு வெளிவந்த பாட்ஷா படம் வந்து அதை வந்தக்கூடிய அந்த பஞ்ச் டயலாக்ஸ் எல்லாமே அவருடைய புகழின் உச்சிக்கே வந்து ரஜினிகாந்த் அவர்களை அழைத்து சென்றது என்பது நிதர்சனமான ஒரு உண்மைங்க. இவர் வந்து பொல்லாதவன் படத்தில் வந்து எத்திராஜ் காலேஜில் அந்த படத்தை அந்த சமயத்தில் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுக்கறதுக்காக போகும்போது அங்கே மாணவர்கள் எல்லாம் சூழ்ந்து கொண்டு அவர்கிட்ட வந்து கேள்வி கேட்குறாங்க. அப்போ கேள்வி கேட்கும்போது அவர்கிட்ட வந்து ஒரு மாணவி கேள்வி கேட்குறாங்க, உங்களுக்கு எப்பங்க கல்யாணம் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கும்போது அப்போ உங்களை மாதிரி பொண்ணை பார்த்தா உடனே கல்யாணம் அப்படின்னு சொல்லி பதில் சொல்கிறாரு. அதில் தான் அவர்களுக்கு காதலாக மாறி லதா அவர்களை வந்து அவர் திருமணம் செய்து கொண்டாருங்க. சிவாஜி, எந்திரன், தர்பார்ல இருந்து தற்போது வேட்டையன் படம் வரைக்கும் ஒரு புகழ்பெற்ற ஒரு நடிகராக இன்றளவும் வலம் வந்து கொண்டிருக்கிறார் நம்முடைய சூப்பர் ஸ்டார் அவர்களுங்க. அவருடைய பிறந்த தினம்தான் இந்த டிசம்பர் 12ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஃபைனலி நம்ம ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த 4 செக்மெண்ட்ஸும் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வெல்விஷஸ்க்கு இந்த விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. இதோட அடுத்த செக்மெண்ட்ல மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.